Hi friends, welcome to our channel. மாப்பிள்ளை சம்பா அரிசிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச அரிசி தான். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக இரும்பு சத்து, துத்தநாக சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஆண்களுக்கு சிறந்த ஒரு ஆண்மையை வெளிப்படுத்துறதுக்கும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்பில் தெம்பே இல்லாமல் ரொம்ப நோஞ்சா மாதிரி கால்சிய சத்து குறைபாடு, மூட்டு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த அரிசியை சமைச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். இந்த அரிசியில் 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட்டு நாம் இதை கழுவி மட்டும்தான் எடுத்துக்கிறோம், இதை ஊற வைக்கலை. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் 2 டீஸ்பூனுக்கு ஊற்றிருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நாம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பாதியாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படி வதக்கி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாவே போதும். இப்போ நான் நல்லா காரமாக இருக்கக்கூடிய 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு இருக்கணும். இஞ்சி அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்ச கேரட் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு பெரிய கேரட் எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இந்த கேரட்டை நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இந்த கேரட்டும் வேகும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நாம் இப்போ செய்யக்கூடியது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். காலையில் டிஃபனாக செய்யலாம், அல்லது சாயங்காலம் நம்ம டின்னராக கூட இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்திருந்தேன். 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கு 6 கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கலாம். தேவையான அளவு உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே நமக்கு கேரட் கொஞ்சமாக வெந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியிலேருந்து இன்னும் நல்லா வேகும். இந்த வேளையில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசியை ஊற எதுவுமே வைக்கலை, ஜஸ்ட் நான் கழுவி மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம கழுவி வைக்கும்போதே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கும்போது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட் மாதிரியெல்லாம் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாவே போதுங்க.
நம்ம தண்ணியில் போட்டிருந்த கேரட்டு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசியில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சாதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி அதிகமாக பாலிஷ் பண்ணி வரும். அதனால் அந்த அரிசியில் அதிகமாக சத்துக்கள் இருக்காது, வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த சிவப்பு அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நமக்கு உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய வல்லமையுடையது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 பச்சை மிளகாவை சேர்த்துருக்கிறேன். ஒரு 5லேருந்து 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதில் ஒரு பாதி பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கணும். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வச்சுருந்த இந்த அரிசி நல்லாவே வெந்து போயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு கிடைக்கும் நமக்கு. இது இன்னும் வேகும்போது இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கெட்டியாகிடும். கடைசியாக ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வறுத்த முந்திரி இருந்ததுனால அந்த முந்திரியை இது மேலேயே இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அல்லது நெய்யிலேயே முந்திரியை வறுத்து சேர்த்துக்கலாங்க. முந்திரி வறுக்கும் போதே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து வறுத்து வச்சுருந்தேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது டேஸ்ட் இல்லாமல் சப்புன்னு இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு வாசனையும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை ஊட்டி விடலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சத்து இருக்கிறவங்க, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இந்த அரிசியை தேர்ந்தெடுத்து சாப்பிட்லாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்தை குறைக்கிறதுக்கும் இந்த அரிசி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகமாக நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நோஞ்சான் மாதிரி இருக்கிறவங்களும் உடல் வலிமை இல்லாதவர்களும் இதை சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்க வல்லது. இந்த சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் இப்போ அரைச்ச இந்த வேர்க்கடலை சட்னி இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நான் இப்போ தாளித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.